Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
பயன் மாநிலத்தில் அமைந்திருந்த கிறிஸ்துமஸ் சந்தையில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பயன் மாநிலத்தில் உள்ள நீடபயன் என்ற பிரதேசத்தில் உள்ள டிங்கோல்ஃபிங் என்று சொல்லப்படும் நகரத்தில் உள்ள கிறிஸ்துமஸ் சந்தை ஒன்றில் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டதாக கருதப்படுகின்ற நான்கு பேரை அந்த மாநில போலீசார் கைது செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர்கள், சிரிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் மற்றும் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவர்களும் அடங்குவதாக தெரிய வந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர் ஐம்பத்தாறு வயதுடையவர் என்றும், மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த இரண்டு பேரில் இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு வயதுடையவர்களாகவும், சிரிய நாட்டைச் சேர்ந்தவர்களில் ஒரு நபர் முப்பத்தேழு வயதுடைய நபர் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் சந்தையில் தாக்குதலை நடத்துவதற்கு சில தயாரிப்புகளை மேற்கொண்டதாக காரணத்தினால் அந்த பிரதேசத்தில் உள்ள உளவு அமைப்பினர் இதை அவதானித்து இந்த கைது நடவடிக்கைகளை சட்டமார் அதிபர் திணைக்களத்தின் வலியுறுத்தலில் கைது செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany பெர்லின் அதிபர் மாளிகையில் உக்ரைன் விவகாரம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது.
நேற்று முன்தினம் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்களுக்கும் மற்றும் அமெரிக்க அவருடைய சமாதான தூதரான விட்காஃப் மற்றும் ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோருக்கும் இடையில் பெர்லினுடைய சான்சலர் அம்ட் சொல்லப்படுகின்ற அதிபர் மாளிகையில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ரஷ்யாவானது உக்ரைனுடன் போரை ஆரம்பிப்பதற்கு முன்னே கேட்ட விடயமான உக்ரைன் நாடானது நாட்டோ அமைப்பில் உறுப்பினராக சேரக்கூடாதென்ற ஒரு கோரிக்கையை உக்ரைனானது கைவிடுவதற்கு தயாராக இருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த பேச்சுவார்த்தையானது மிகவும் மனவருத்தத்துக்குரிய அம்சமாக அமைந்ததாக உக்ரைன் நாட்டு அதிபர் Germany யின் தலைநகரமான பெர்லினில் கருத்து தெரிவித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது உக்ரைன் நாடானது நாட்டோவில் சேரக்கூடாது என்று ரஷ்யாவின் வேண்டுதலுக்கு செவிசாய்க்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாடு ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையானது திருப்திகரமாக அமைந்ததாக ஜெர்மனுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் கருத்து வெளியிட்டதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி முதலாம் தேதி ஜெர்மனி ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள்.
Germany நாட்டின் உள்துறை அமைச்சர் அகதிகள் விவகாரம் தொடர்பில் மிகவும் கடுமையான போக்கை கடைபிடித்து வருகின்றார்.
Germany யின் தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் அகதிகள் விடயத்தில் கடும் போக்கான நிலைப்பாடை எடுத்து வருகின்ற நிலையில் சிரிய நாட்டிலிருந்து பல லட்சக்கணக்கான அகதிகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டுக்கு வந்து இவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டில் வதிப்பதற்கு வதிவிட விசா வழங்கப்பட்டிருந்தது. தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சர்கள் இவ்வாறு மனிதாபிமான அடிப்படையில் வதிவிட விசா வழங்கப்பட்ட பதினாயிரத்துக்கு மேற்பட்ட சிரிய நாட்டவருடைய விசாக்களை மீளப் பெறுவது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அடிப்படையில் அஞ்சூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு அவர்களுக்கு வதி வழங்கப்பட்ட வதிவிட விசா மீளப்பெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இவர்களில் இருநூற்றி அறுபத்தெட்டு பேர் இந்த நாட்டில் அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் என்றும் நூற்றி எண்பத்தி நான்கு பேருக்கு மனிதாபிமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டில் வதிவிட விசாக்கள் வழங்கப்பட்டதாகவும் தொன்னூற்றி நாலு பேருக்கு அவர்களுக்கு அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய நிலை இல்லாத காரணத்தினால் தற்காலிகமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டில் தங்குவதற்கு வதிவிட விசாக்கள் வழங்கப்பட்ட நிலையில் இவர்களுடைய விசாக்கள் திருப்பி பெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டின் பாதுகாப்புக்கு குந்தகமானவர்கள் என்று கருதப்படுகின்றவர்கள் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் உள்ளவர்கள் மேலும் இந்த வதிவிட விசாக்களை பெற்று தமது சொந்த நாடான சிரிய நாட்டுக்கு சென்று திரும்பி வந்தவர்களும் இதில் அடங்குவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. Germany யுடைய அகதிகளுக்கான சமஷ்டி அலுவலகமான புண்டசமானது மேலும் இருபதனாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு இவ்வாறான சிரியர்களுடைய வதிவிட விசாக்களை மீளப்பெறுவது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெனி, உலகச் செய்திகள்.
வெனிசுலா நாட்டில் ஆட்சி மாற்றத்தை மேற்கொள்வதற்காக அமெரிக்க அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைக்கு எதிரான முறையில் நேற்றைய தினம் வெனிசுலா நாட்டினுடைய அரச படையினர் எதிர்க்கட்சி தலைவருக்கு முக்கியமான செயற்பாட்டாளராக இருந்த ஒரு நபரை கைது செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவியாக இருக்கிற மச்சாடோ அவர்கள் அண்மையில் ஒஸ்லோவில் நடைபெற்ற சமாதானத்துக்கான நோபல் பரிசை பெறுவதற்காக அமெரிக்க அரசு படையினர் இந்த மச்சாடோ அவர்களை வெனிசுலாவிலிருந்து மிகவும் இரகசியமான முறையில் நோர்வேக்கு கூட்டி வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் வெனிசுலாவினுடைய எண்ணெய் வளங்களை சுரண்டுவதற்காக அமெரிக்க அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கையின் ஒரு கட்டமாகவே அந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அமெரிக்க அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அந்த நாட்டானது போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுவதாக பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி அந்த நாட்டின் மீது படையெடுப்பு ஒன்றை மேற்கொள்வதற்கு அமெரிக்க அரசாங்கமானது சில முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இதுவரை காலங்களும் வெனிசுலாவினுடைய முக்கிய ஆதரவு நாடுகளாக இருந்த சீனா மற்றும் ரஷ்யாவானது வெனிசுலாவை கைவிட்டுள்ள நிலையில் உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அமெரிக்க அரசாங்கமானது ஏற்கனவே சீனாவிற்கு பல பொருளாதார தடைகளையும் மற்றும் வரி வீதத்தையும் அதிகரித்துள்ள நிலையில் மேலும் சில பிளவுகளை சீனாவானது அமெரிக்காவுடன் ஏற்படுத்துவதற்கு விரும்பவில்லை என்றும் இதன் காரணத்தினால் தற்பொழுது வெனிசுலா அதிபரை கைவிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. வெகு விரைவில் வெனிசுலாவில் ஆட்சி மாற்றம் ஒன்று நடைபெறக்கூடிய வாய்ப்பு உள்ளதாகவும் பல அரசியல் வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இது எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.